என் பேர் பொன்னர். இந்த வீடியோ எதை பற்றினா சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்தில் நடக்கிற முறைகேடு பற்றிங்க.
தம்பி, அந்த ரசீது வா- சொன்னீங்களாமே.
ஆமாங்க சார். இல்லை, எனக்கு என்னென்னா ஆன்லைனில் ஏங்க சார் தரல? ஆன்லைனில் ஏன் பெயர் மாற்றம் பண்ணல
அது வந்து தம்பி, அது மார்ச் முடிஞ்சோட தான் வரும்.
சார்? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். சொத்து வரி பெயர் மாற்றம் பண்ணிட்டீங்க, ஃபுல் ஃபீஸ் கட்டிட்டேன். அப்போ தண்ணி வரியும் ஃபுல் ஃபீஸ் கட்டினா இப்போ தண்ணி வரியும் தானே மாற்றணும்
நீங்கள் ரசீது வரலைன்னு சொன்னீங்கன்னா ரசீது
சார்? ரசீதை நீங்கள் கொடுக்கறது இருக்கட்டும் சார், நான் கேட்குற கேள்விக்கு அது சரி ஓகே.
அது அந்த ஈவோட்டாங்க. ரசீது வாங்கி அந்த ரசீது நீங்கள் கட்டினது ரசீது.
இது என்னன்னு கட்டின ரசீது, இதுக்கான சைன் பண்ணணுமாங்க சார்? இது என்ன காரணம்னு எழுதி எழுதுனா சைன் பண்ணுறேங்க சார்.
இல்லை, உள்ள பிரித்து பார்த்துட்டு கூட நீங்கள் அந்த ரசீது கொடுத்துருவாங்க தம்பி, உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை.
சரி ஓகே.
கொடுத்த ரசீது நீங்கள் அந்த பணம் கட்டுறதுக்கு ரசீது கேட்டீங்களா?
இதில் என்னோடய வரி நம்பரே இல்லைங்க சார்.
இதில் நீங்கள் கட்டின அமௌண்ட்டு தான் வரும், வரி நம்பர் வராது.
அது எப்படிங்க சார் வரி நம்பர் வராமல் இருக்கும்?
இங்கே இருக்கு பாருங்களா, இல்லை அசஸ்மெண்ட்.
முந்நூற்றி ஐம்பத்தி நாலு சொத்து வரி விதிப்புன்னு முந்நூற்றி ஐம்பத்தி நாலா?
ஏன்?
எனது என்னங்க சார் போட்டிருக்கு இதில்? சொத்து வரி எனக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க சார்.
ஆ.
இதுக்கெல்லாம் சைன் பண்ண முடியாதுங்க சார், நீங்களே பண்ணிக்கணும். போலியாக ஒரு பில் அடிச்சுட்டு வந்துட்டு எல்லாமே போலியாங்க சார். ஆஃபீஸில் எல்லாம் ஊழல். ஐயாயிரத்தி எழுநூறுவா கட்டிட்டு ஆன்லைனில் மாறாது. இதெல்லாம் எங்கே சார் நடக்கும்? இந்த வீடியோ தான் போடணும் எடுத்து. மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு என்னங்க சார் கணக்கு இது? தண்ணி வரி கேட்டால் சொத்து வரின்னு அடிச்சு கொடுத்துருக்கீங்க
மாற்றி இது தந்து வரலாம்.
சார். வனிதாங்கிறவங்க யாருங்க சார்? ஃபர்ஸ்ட்டு வனிதா அவங்க ஆஃபீஸ்லாம் வர முடியாது.
ஈவோங்க, ஈவோ வாங்க, ஆஃபீஸ் வாங்க.
அவங்க நம்பர் இருந்தால் கொடுங்க சார்.
வாங்க, ஆஃபீஸ் வந்தால் பேசி தான் வேலை முடிஞ்சு போகும்.
இல்லை இல்லை பேசுறதுக்கு என்னங்க சார் இருக்காங்க?
ஒரே சொல்லிடலாம்.
சும்மா லெட்டரில் சும்மா போலியா இப்போ கொண்டு வந்த பில்லு கூட போலியா இருந்தால் என்னங்க சார் அர்த்தம்?
இல்லை இல்லை, அது இதாக இருக்கு, வா மாற்றிக்கலாம்.
ஆ சார், ஃபஸ்ட்டு இதுக்கு நீங்கள் எதுக்கு வரீங்க சார்? நீங்கள் வந்து இது டிபார்ட்மெண்ட்டே கிடையாதுங்க சார்.
என்னங்க?
நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டே கிடையாதுல்ல. நீங்கள் தண்ணி இது தானே இன்சார்ஜ் தானே, திறந்து விட்ற இன்சார்ஜ். அவங்க என் பேர் பொன்னர். இந்த வீடியோ எதை பற்றினா சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்தில் நடக்கிற முறைகேடு பற்றிங்க. நான் வந்து சொத்து வரி தண்ணி வரி ரெண்டுக்குமே பெயர் மாற்றம் பண்ண சொல்லி விண்ணப்பிச்சேங்க. அவங்க சொத்து வரிக்கு அமௌண்ட் தேவையில்ல, குடிநீர் வரிக்கு மட்டும் ஐயாயிரத்தி எழுநூறுவா டிடி எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னாங்க. நானும் ஐயாயிரத்தி எழுநூறுவா டிடி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். சொத்து வரி மட்டும் பெயர் மாற்றம் செஞ்சு ஆன்லைனில் மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் குடிநீர் வரிக்கு கொடுத்த காசுக்கு ரெசிப்ட் தரல.